யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 74 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். நீங்கள் வழங்கும் ஒத்துழைப்பும் ஆதரவும் எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சி வெற்றி பாதையிலே வேறு நடை போட பக்கபலமாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், நீங்கள் விடை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக 2 கேள்விகளும், மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்ப்பதனூடாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கேள்விகளுக்கான விடைகளை ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடும் மகிழ்ச்சியோடும் கேட்டு நிற்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். அதைவிட எமது யாழ் மறைமாவட்டத்திலே நடைபெறுகின்ற பங்கு திருவிழாக்கள், இன்னும் விசேட நிகழ்வுகளை நேரலையாக உங்களுக்கு வழங்குகின்றோம். எமது யாழ் மறைமாவட்டத்திலே சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கருத்துக்களம் என்னும் நிகழ்வை முன்னெடுத்து அவர்களுடைய ஆற்றல்களையும் திறமைகளையும் அவர்கள் ஆற்றிய பணிகளையும் அவர்கள் பெற்றுக்கொண்ட விருதுகளையும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இன்னும் தளிர்கள் என்கின்ற நிகழ்வினூடாக சிறுவர்களுடைய ஆளுமையை வளர்த்தெடுப்பதற்கும் அவர்கள் துணிவோடு சமூகத்திலே வளர்ந்து சிறந்த நற்பிரியர்களாக வருவதற்குமான வழிகளை நாங்கள் காட்டி நிற்கின்றோம். புதிய தலைமுறை என்கின்ற நிகழ்விலே இளையோருடைய ஆற்றல்கள், திறமைகள், அவர்களுடைய கண்டுபிடிப்புகளை கலந்துரையாடல் வழியாக உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். இன்னும் நாளாந்த திருப்பலி ஆன்மீக நிகழ்வினூடாக ஒவ்வொருவரையும் பலப்படுத்தவும், விசேட விதமாக வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களையும் முதியவர்களையும் இறைவனோடு ஒன்றிணைக்கவும் நாங்கள் வழங்குகின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்து இந்த 12 கேள்விகளுக்குமான விடைகளை எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். முதலிலே வினாவிடை 74ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம்.
முதலாவது கேள்வி, 24.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கடவுள் உடனான நட்புறவு நமக்கு எதை தரும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தோல்வி அடையாத மகிழ்ச்சியை தரும். தோல்வி அடையாத மகிழ்ச்சியை தரும். இரண்டாவது கேள்வி, 24.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அல்லைப்பிட்டி பிரதேசத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம் பிரவுன் அடிகளின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 18ஆம் ஆண்டு. 18ஆம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, 24.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை ஜிம் பிரவுன் அவர்களுடன் காணாமல் ஆக்கப்பட்ட பொது நிலையினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு விமலதாஸ். திரு விமலதாஸ். நான்காவது கேள்வி, 24.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை யாழ் மறைமாவட்டத்தில் எத்தனை பேருக்கு தர்ம பிரபாஸ்பரா விருது வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 4 பேர். 4 பேர். ஐந்தாவது கேள்வி, 24.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலாவில் எத்தனை பேர் பங்கு பற்றினார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 41 பேர். 41 பேர். ஆறாவது கேள்வி, 24.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை மாணவர்கள் எப்பிரதேசத்திற்கு கல்வி சுற்றுலா மேற்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை MANNAR. MANNAR. ஏழாவது கேள்வி, 24.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் அண்மையில் குருவாக திருப்பொழிவு செய்யப்பட்ட திருத்தொண்டர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருத்தொண்டர் டிலுக்சன் ஸ்பெக்ஸ். திருத்தொண்டர் டிலுக்சன் ஸ்பெக்ஸ். எட்டாவது கேள்வி, 24.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்டத்தின் முதலாவது சொமஸ்கன் சபை அருட்சகோதரி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரி மேரி எவரெஸ்டா திருச்செல்வம். அருட்சகோதரி மேரி எவரெஸ்டா திருச்செல்வம். ஒன்பதாவது கேள்வி, 24.8.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய இளையோர் வாரத்தை முன்னிட்டு குமுளமுனை பங்கில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்வு யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புனித மரிய வியான்னி மற்றும் புனித ஜோசப் வாஸ் இளையோர் ஒன்றியங்களால்.
புனித மரிய வியான்னி மற்றும் புனித ஜோசோபாஸ் இளையோர் ஒன்றியங்களால். 10வது கேள்வி, 24.08.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இறைமகன் இயேசு யாரை கடுமையாக சாடினார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை மறைநூல் அறிஞர் மற்றும் பரிசேயர். மறைநூல் அறிஞர் மற்றும் பரிசேயர். 11வது கேள்வி, அன்பிய இறைவார்த்தை பகிர்வில் எத்தனை படிமுறைகள் உள்ளன? இதற்குரிய சரியான விடை 7 படிமுறைகள். 7 படிமுறைகள். 12வது கேள்வி, புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை ஆவணி மாதம் 29ஆம் திகதி. ஆவணி மாதம் 29ஆம் திகதி. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். சாம் டயனீசியா பேராலய பங்கு. சாம் டயனீசியா பேராலய பங்கு. ஜேசுதாஸ் கலாஜோதி மானிப்பாய் பங்கு. ஜேசுதாஸ் கலாஜோதி மானிப்பாய் பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 76ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 7/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் எதற்காக இவ்வுலகில் வாழ அழைக்கப்பட்டுள்ளோம் என திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 7/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் எதற்காக இவ்வுலகில் வாழ அழைக்கப்பட்டுள்ளோம் என திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 7/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தை இந்தோனேசியாவில் சந்தித்த இலங்கை நாட்டைச் சேர்ந்த அகதிகள் எப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 7/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தை இந்தோனேசியாவில் சந்தித்த இலங்கை நாட்டைச் சேர்ந்த அகதிகள் எப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 7/9/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல திருவிழா எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 7.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல திருவிழா எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 7.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பங்கு மக்களுக்கான தேர்தல் வழிகாட்டல் கருத்தமர்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பங்கு மக்களுக்கான தேர்தல் வழிகாட்டல் கருத்தமர்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாவலர் மணி ரூபா அன்றன் அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாவலர் மணி ரூபா அன்றன் அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரேசியன் சபை அருட்சகோதரர்களுக்கான நித்திய அர்ப்பண திருப்பலி யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரேசியன் சபை அருட்சகோதரர்களுக்கான நித்திய அர்ப்பண திருப்பலி யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாசையூரில் நடைபெற்ற செல்வன் ரூபன் மதுமிதன் அவர்களுக்கான கௌரவிப்பு யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாசையூரில் நடைபெற்ற செல்வன் ரூபன் மதுமிதன் அவர்களுக்கான கௌரவிப்பு யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கனடா நாட்டின் ஒன்டாரியோ மறைமாவட்டத்தில் செபமாலை அன்னை திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கனடா நாட்டின் ஒன்டாரியோ மறைமாவட்டத்தில் செபமாலை அன்னை திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 7.9.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நெதர்லாந்து தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தால் புனித சிறிய லூர்து அன்னை திருத்தலம் நோக்கிய எத்தனையாவது யாத்திரை மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, 7.09.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நெதர்லாந்து தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தால் புனித சிறிய லூர்து அன்னை திருத்தலம் நோக்கிய எத்தனையாவது யாத்திரை மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? 10வது கேள்வி, 10.09.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசு தாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் என்ன செய்தார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 10.09.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசு தாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் என்ன செய்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக் கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, பழைய ஏற்பாட்டின் இறுதி நூல் எது? மீண்டும் ஒரு முறை, பழைய ஏற்பாட்டின் இறுதி நூல் எது? பொதுக்கேள்வி 2, திருத்தந்தை தனது திருத்தூது பயணத்தில் இந்தோனேசிய நாட்டில் ஒரு சிறுவனை ஆசீர்வதித்த போது நடைபெற்ற அற்புதம் என்ன? மீண்டும் ஒரு முறை, திருத்தந்தை தனது திருத்தூது பயணத்தில் இந்தோனேசிய நாட்டில் ஒரு சிறுவனை ஆசீர்வதித்த போது நடைபெற்ற அற்புதம் என்ன? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை குறித்துக் கொள்ளுங்கள். 074 1626719, 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.